இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய இலவச Velaivaippu என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய முன்னணி 5 நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து 27 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்க முடியும். என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 17,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா ட்ரைனி ரோலுக்கு தான் தற்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. யூனிஃபார்ம் ஷூஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடம் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் அதற்கான சப்போர்ட்டை இவங்க பண்ணித்தரவும் தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனங்களில் ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்க போது ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மட்டுமே இருக்கும். இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet உங்கள் கையில் இருக்க வேண்டியது அவசியம். சென்னையில் 3 இடங்களில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Oragadam, மகேந்திர வேல் சிட்டி, அது மட்டும் இல்லாமல் மறைமலை நகர் போன்ற இடங்களில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் இன்னும் எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட பொறுமையாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் Velaivaippu தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.